என் அன்பு தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் ஒருமுறை உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்குறள்களின் கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எப்பொழுதும் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். இந்த இக்கால வேக வாழ்வில் திருவள்ளுவர் கருத்துக்கள் மிகப்பெரிய வழிகாட்டியாக இந்த சமுதாயத்துக்கு இருக்கும் என்று இந்த முயற்சி. தற்போது அவர் எழுதிய வெக்காமை அதிகாரத்தில் நான்காம் குறள், எண்ணிக்கைப்படி இது நூற்று எழுபத்தி நான்காம் குறள். குறள் என்னவென்றால், இளமென்று வெக்குதல் செய்யார் புலமென்ற புன்மையில் காட்சி அவர். இதன் பொருள் என்னவென்றால், ஐம்புலன்களையும் வென்ற குற்றமில்லாத அறிவை உடையவர் யாம் வறுமை அடைந்தோம் என்று எண்ணியும் பிறர் பொருளை விரும்பார். கதையை பார்ப்போம். முருக பூபதி ஊரறிந்த செல்வர். அவர் தந்தை மிராசுதார் காளியண்ணன். வாரிசுகள் சிவராமன், சுதா, குகன், மல்லிகா. இவர்களின் மூத்த சகோதரன் தான் முருகபூபதி. தாய் கடைக்குட்டி சுதா மூன்று வயதாக இருந்தபோது இறந்திட குழந்தைகளை வளர்க்கும் பொருட்டு சாந்தாவை மறுமணம் செய்து கொண்டார் காளியண்ணன். பெயரில் மட்டும் சாந்தம் கொண்ட சாந்தா வாழ்வில் குரோதம் மிக்கவர். மூத்த தாரத்து குழந்தைகளை கொடுமைப்படுத்த முருகபூபதி பலவிதமாக தம்பி தங்கைகளுக்காக போராடி கொண்டிருந்தார். காளியண்ணன் சாந்தாவுடன் வாழ்ந்த வாழ்வில் ராம், பரத் மகன்களாக பிறந்தார்கள். பரத் மூன்று வயது குழந்தையாக இருந்தபோது காளியண்ணன் நோய்வாய்ப்பட பண்ணை தொழில், ஏற்றுமதி இறக்குமதி செயல்பாடுகளில் முருகபூபதியை ஈடுபட செய்ததால் கல்லூரி படிப்பு நின்று போனது. இதனால் சாந்தாவின் ஒத்துழையாமை எதிர்பார்ப்பு அதிகமாகி குடும்ப நிம்மதி குறைந்துவிட்டது. தாய் மோகனா பாசத்தில் வளர்ந்த முருகபூபதி திகைத்தார். என்ன செய்வது என்று புரியாது வருந்தினார். அதற்கு காரணம், ராம் பரத்து கூட முருகபூபதியுடன் பழகா வகையில் சாந்தா கட்டுப்படுத்தி இருக்கிறார். காளியண்ணன் மனவேதனையுடன் சிவராமன், குகன் திருமணம் செய்து வைத்தார். வாத நோய் அவரை தாக்க சாந்தா சொத்து பிரச்சனை உண்டாக்க காளியண்ணன் சாந்தாவுக்கு இருபது பெர்சன்ட் சொத்துக்கள் கொடுத்து அசையா சொத்து எண்பது பெர்சன்ட் பண்ணை தொழில் முருகபூபதிக்கு கொடுத்து சாந்தா, ராம், பரத் மற்ற உடன்பிறப்புகளை காப்பாற்றும் பொறுப்பையும் முருகபூபதிக்கு கொடுத்தார். காளியண்ணனை கட்டாயப்படுத்தி முருகபூபதி இப்படி செய்ததாக சாந்தா பஞ்சாயத்து கோர்ட் என வழக்கு தொடர கௌரவம் குறைந்துவிட்டது. மானக்கேடு என்ற காளியண்ணன் மனவருந்தி மனம் உடைந்து இறந்தும் போனார்.
சாந்தா கோர்ட் பஞ்சாயத்து இதிலும் ஜெயிக்க முடியவில்லை. முருகபூபதி காப்பாற்றும் பொறுப்பில் நிம்மதி தேட பல சொத்து வியாபார செயல்களை தம்பி தங்கைகள் பெயரில் மாற்றி அவற்றை நிர்வகிக்கும் பொறுப்பை மட்டும் ஏற்று நடத்தினார். அனைத்து தம்பி தங்கைகளுக்கும் திருமணம் செய்து வைத்தார். முருகபூபதி மனைவி தங்கம் மகன் சங்கரை பெற்று தந்து அவனது பத்தாவது வயதில் புற்றுநோயால் இறந்தார். தனிமை, மகன் வளர்ப்பு, சாந்தா கொடுமை, தொழில் பிரச்சனைகளால் ஐம்பத்தைந்து வயதிலேயே முருகபூபதி மிகவும் பலவீனமாகிவிட்டார். சாந்தாவின் துர்போதனையால் ராம்பரத் ஒத்துழைப்பும் இல்லை. ராம்பரத் இருவரும் தமக்கு வந்த வருமானம் சாந்தாவின் சொத்து வைத்து இன்பம் கண்டு சாந்தாவுக்கும் முருகபூபதிக்கும் குடும்பத்திற்கும் துன்பமே தந்தனர். அதிர்ந்து போன சாந்தா மாரடைப்பால் இறந்தாள். இறக்கும் போது முருகபூபதியின் கைகளை பிடித்து மன்னிப்பு கேட்டு ராம்பரத் இருவரையும் காப்பாற்ற வேண்டினாள். இதனால் பொறுப்புகள் அதிகரிக்க ஓய்வில்லாமல் முருகபூபதி உழைத்தார். மகன் சங்கர் தான் படும் சிரமம் படக்கூடாது என்ற தொழிலில் தனக்கு பத்து பர்சன்ட் வருமானம் என உருவாக்கி கொண்டு மற்றவை உடன் பிறந்தவர்களுக்கு என்று செய்தார். ஏறக்குறைய நாற்பது நாற்பத்தைந்து வருட கொடுமைகள், ஓய்வில்லா உழைப்பு, சிந்தனை, மனைவி மரணம் ஆகியவற்றால் அவருக்கு விரக்தி மனப்பான்மை வந்துவிட்டது. மகன் சங்கர் நல்ல படிப்பு முடித்ததும் தனக்கு சேர வேண்டிய முதலீடு தொழிலில் அமர்த்தி குடும்ப பொறுப்புகளில் இருந்து விலகிக் கொண்டார். தந்தை தந்த தந்தை காலின் தந்த பழைய வீட்டில் முருகபூபதி வாழத் துவங்கினார். விரக்தி காரணமாக மகன் சகோதர சகோதரிகள் கொடுத்த வசதி உதவி செல்வம் யாவற்றையும் நிராகரித்து விட்டார். சிறிய வயதில் வாழா வாழ்க்கை இப்போது என்ன தேவை என்று எண்ணி எளிய வாழ்வு வாழ்ந்தார். இத்துடன் கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, பல மனித வாழ்க்கையில் பலவிதமான சந்தர்ப்பங்களை நாம் பார்க்கிறோம், கடமைகளை பார்க்கிறோம். அவர்கள் அதில் ஈடுபடும் சூழ்நிலையை பார்க்கிறோம், அதில் அவர் படும் தொல்லைகளை பார்க்கிறோம். இம்மாதிரி சமயங்களில் பலர் தங்களுக்கு வந்த பொறுப்புகளில் தாங்கள் எவ்வளவு பலனடைய முடியுமோ அதை ஏற்றுக்கொண்டு மீதி உள்ளத்தை மற்றவர்களுக்கு கொடுக்க நினைப்பார்கள். அதுதான் இன்றைய உலக வாழ்க்கையாக சென்று கொண்டிருக்கிறது. அப்படி ஒரு சந்தர்ப்பங்கள் உள்ள இந்த வாழ்வில் ஒரு சிலர் பெற்றோராகட்டும், சமுதாயமாகட்டும், மற்றவராகட்டும் கொடுத்த கடமைகளை நல்லபடி நிறைவேற்றி அதில் தனக்கு சேர வேண்டியதை எடுத்துக்கொண்டு மற்றவர்களையும் வாழ வைக்கும் பெருந்தன்மைக்காரர்களாக உள்ளார்கள். இது இம்மாதிரி ஒரு சூழல் உள்ளவர்கள் மிக குறைவே இந்த உலகத்தில்.
ஆனால் அவர்களது செயல் பாராட்டத்தக்கது. அந்த மாதிரி அவர்கள் அந்த சூழ்நிலை வந்ததை பயன்படுத்தாமல் தனக்கு என்று ஒரு கொள்கை வைத்துக் கொண்டதை பாராட்ட வேண்டும். அது ஒரு தேவைப்பட்ட ஒன்று என்று திருவள்ளுவர் இக்குறள் மூலம் வலியுறுத்துகிறார். இத்துடன் கதை முடிகிறது. மேலும் ஒரு குறளுடன், அதன் கதையுடன், பொருளுடன், கருத்துடன் உங்களை மீண்டும் சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் கருத்துக்களும் படங்களும் கற்பனையானவை. அவை எதையும் குறிப்பிடுவன அல்ல. அவை கதை சொல்ல வந்தவை. இக்கதையின் நிகழ்வுகளுக்கு பயன்பட்ட வலைதள படங்களுக்கு அதை பதிவிட்டவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி தமிழ் இலக்கிய சேவை செய்து கேட்டுக்கொள்கிறேன். மனங்கவர் முருகன் அருளால் தமிழ் மேலும் வளர்ந்திட விரும்பி கேட்டு விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.